தற்போதைய அண்மை செய்தியாக ஒன்றிய அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய 2670.64 கோடி ரூபாய் நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஒன்றிய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியிடம் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வலியுறுத்தியிருக்கிறார். அந்த அண்மை செய்தி தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்றிய அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய 2670.64 கோடி ரூபாய் நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஒன்றிய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியிடம் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வலியுறுத்தியிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்றிய அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய 2670.64 கோடி ரூபாய் நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் பிரகலாத் ஜோஷியிடம் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது ஒன்றிய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷியை தற்போது தமிழ்நாடு அரசினுடைய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சந்தித்து முக்கிய ஆலோசனைகள் நடத்தியிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்துக்கு இந்த துறை மூலம் வழங்கப்பட வேண்டிய 2670 கோடி ரூபாய் நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்திருக்கிறார். இது தொடர்பாக ஒரு மனுவும் தற்போது அவரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, தமிழகத்தில் நெல் உற்பத்தி அதிகரிப்பதன் காரணமாக கொள்முதலை அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது கொள்முதல் செய்யக்கூடிய 16 லட்சம் டன்னிலிருந்து 19.24 லட்சம் டன்னாக இந்த நெல் கொள்முதலை உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று பொது விநியோக துறையில் அமலில் இருக்கக்கூடிய இயந்திர எடை போடும் கருவிகள் மூலமாக சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதனை களைவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய நிதி என்பது உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். நெல் கொள்முதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவின் கீழ் வழங்க வேண்டிய இந்த 2670 கோடி ரூபாயை விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. இது தவிர பல்வேறு முக்கிய பிரச்சனைகள், குறிப்பாக இந்த பொது விநியோகத்துறை சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி மனுவும் வழங்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் சக்கரபாணி சந்திப்பின் போது திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்களும் அதே போன்று மாநிலங்களவை தலைவர் திருச்சி சிவாவும் உடனிருந்தனர். இந்த சந்திப்பு என்பது சுமார் 1 மணி நேரம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து மாலை 4 மணி அளவில் ஒன்றிய விவசாயத்துறை அமைச்சரையும் அமைச்சர் சந்திக்க இருக்கிறார். அப்போது மாம்பழ விவசாயிகள் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அவரிடம் எடுத்துரைத்து மாம்பழ விவசாயிகளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தப்பட இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.